அசுரனின் அன்பு சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்னாச்சு தானியா, ஏன் இப்படி பதட்டமாக நின்றுட்டு இருக்க? குணா கேட்க, ஐயோ நான் எல்லாத்தையும் அப்புறமா சொல்கிறேன், அங்கே திருடன் செயினை அறுத்துக்கிட்டு ஓடுறான், சீக்கிரம் அவனை பிடிங்க. குணா வேகமாக பைக்கை எடுத்துக்கிட்டு போக அதுக்குள்ளே அங்கே இருந்தவங்க அவனை பிடிச்சிட்டாங்க. எல்லாரும் அவனை அடிக்க அங்கே ஒருத்தர் போலீஸ்க்கு கால் பண்ண போலீஸும் அங்கே வந்துட்டாங்க. மோகனா, உனக்கு ஒன்றும் அடிபடலையே? பத்மாவதி பயத்தோட கேட்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை. அகல்யா, தண்ணி கொடு. தானியா தண்ணியை வாங்கி மோகனாவுக்கு கொடுப்பாட்ட. கை காலெல்லாம் லேசான சிராய்ப்பு. அம்மா, ஒன்றும் அடிபடலையே? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அம்மா, நீ யார் என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் நீ மட்டும் என் மருமகளை இழுக்காமல் இருந்திருந்தா நினச்சி பார்க்கவே எனக்கு பயமாக இருக்குது. கடவுள் மாதிரி வந்து என் மருமகளை காப்பாற்றின இந்த நன்றியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். ஐயோ என்ன பாட்டி இதெல்லாம்? இல்லைம்மா, அவள் எனக்கு மருமக இல்லை, என் மக. அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகியிருந்தா நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது சொல்லிட்டு பத்மாவதி கண் கலங்க அதுக்குள்ளே குணாவும் அங்கே வந்துட்டான். செயினை அறுத்தவனை எல்லாரும் சேர்ந்து பிடிச்சிட்டாங்க. போலீஸும் வந்துருச்சு. நீங்கள் அங்கே போங்கம்மா. அதுக்குள்ளே ஒரு கான்ஸ்டபிள் வந்து, யாரோட செயின் இங்கே காணாமல் போச்சு? என்னோடது தான் சார். மோகனா முன்னாடி வர, நீங்கள் கொஞ்சம் வாங்கம்மா. மோகனாவும் பத்மாவதியும் போலீஸ்கிட்ட போக, சரிங்கம்மா, பார்த்து பத்திரமா போங்க, நாங்கள் கிளம்புறோம் சொல்லிட்டு தான்யா, அகல்யா, குணா மூணு பேரும் அங்கேருந்து கிளம்புனாங்க. பத்மாவதி அதுக்குள்ளே விக்ரமுக்கும் சபாபதிக்கும் ஃபோன் பண்ண, நீங்கள் அங்கேயே வெயிட் பண்ணுங்கள், இன்னும் பத்து நிமிஷத்தில் நாங்கள் வந்துடுறோம். தான்யா, அகல்யா மூணு பேரும் அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி வர, சரி தான்யா, என் கூட வரீங்களா? நான் உங்களை காட்டு பக்கத்தில் ட்ராப் பண்ணிடுறேன். இல்லை வேண்டாம் சார், நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். சாரா? குணா சிரிக்க, யாரடி இவர்? தான்யா அமைதியாக இருக்க, நானே சொல்கிறேங்க, நான் ஓ மதியம் சொன்னியே அவர்தானா? தானியா அமைதியாக இருந்தா. சார், தானியா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும், அவளை நல்லா பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு விஷயம் தெரியும், அப்போ பிரச்சனை இல்லை. அவங்கள எங்கே நான் பார்த்துக்கிறது, அவங்க தான் என்னை பார்த்துக்கணும். குணா சிரிச்சுக்கிட்டே சொல்ல, காலையில் அவங்க பெரியம்மாவும் பெரியப்பாவும் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அதை பற்றி சொல்லத்தான் கூப்பிட்டேன். அவங்க தான் வரமாட்றாங்களே. சரி தான்யா, நீ அவர் கூட போ, நான் ஆட்டோவில் போய்க்கிறேன். அதெல்லாம் வேணாம் சார், நான் பெரியம்மா பெரியப்பா கிட்டேயே அதை பற்றி கேட்டுக்கிறேன். நீங்கள் கிளம்புங்க சார், உங்கள் ஹெல்ப்புக்கு ரொம்ப நன்றி. ஏண்டி அகல்யா கேட்க, சும்மா இரு அகல்யா. அதுக்குள்ளே அங்கே ஒரு ஷேர் ஆட்டோ வர கை காட்டி நிறுத்தின குணா அவங்க ரெண்டு பேரையும் ஏற்றி விட்டான். ஆட்டோ போகிற வரைக்கும் அங்கேயே நின்று பார்த்தவன் தான்யா மெதுவாக பேரை சொல்லி பார்த்தான். சொல்லும்போதே தித்திப்பாக இருந்துச்சு. நீ எப்போ தானியா எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற? சார் நான் சொல்லிட்டு போகிறேன், பார்க்கலாம் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி கூப்பிட்றேன்னு. ஏன் தானியா அவர் கூட போயிருக்கலாம்ல? சும்மா இரு அகல்யா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. ஏண்டி, அவர் உன்னை கட்டிக்க போகிறவர் தானே? கட்டிக்க போகிறவர் தான், கட்டிக்கிட்டவர் இல்லை. கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே எதுக்கு அவசரப்படணும்? இப்போ அவர் என்ன ஒன்று பார்க்குக்கு கூப்பிட்டாரா பீச்சுக்கு கூப்பிட்டாரா? ட்ராப் பண்ண தானே கூப்பிட்டாரு. அதுக்கு ஏன் நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? டென்ஷன் ஆகலை அகல்யா, இப்போ கூப்பிட்டாருன்னு கூட போனால் அடுத்தது ஃபோன் பண்ணுவாங்க, அப்புறம் தினமும் மணிக்கணக்கில் பேச வேண்டியிருக்கும். எதுக்கு இதெல்லாம்? கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது நமக்கு நல்லது. கல்யாணம் ஆகிட்டா மட்டும் பாதுகாப்பு வந்துருமா என்ன? அது எனக்கு தெரியாது. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி உஷாராக இருக்கிறது பொண்ணுங்க கையில் தான் இருக்குது. நீ ஏண்டி இப்படி இருக்க? இந்த காலத்தில் எப்படியெல்லாம் இருக்கிறாங்க. நீ இருக்கிற அழகுக்கு நீ கண்ணை காட்டினாலே உன் பின்னாடியே எத்தனையோ பேர் வருவாங்க. ஆனால் நீ ஏன் இப்படி சாமியார் மாதிரி இருக்கிற? யார் வேணா எப்படி வேணா இருக்கட்டும் அகல்யா, எனக்கு அதெல்லாம் பிடிக்கல, அவ்வளோதான். அதுக்குள்ளே காட்டுப்பாக்கம் வந்து விட, சரி நான் இறங்குறேன், நீ பார்த்து பத்திரமா போ. அடுத்தது அகல்யாவும் இறங்கிட்டா. தான்யா வேக வேகமாக இறங்கி வீட்டுக்கு போக தெருமுனையிலேயே ராகவன் வந்து நின்றுக்கிட்டு இருந்தார். ஏன் தான்யா இவ்வளோ நேரம்? இல்லை பெரியப்பா, ஒரு சின்ன பிரச்சனை. என்னாச்சு? நாங்கள் ஆஃபீஸ் விட்டு வரும்போது ஒரு அம்மா கழுத்துலேருந்து ஒருத்தன் செயினை பிடுங்கிட்டு போயிட்டான். அவன் இழுத்த வேகத்தில் அந்த அம்மா கீழே விழுந்துட்டாங்க. நல்ல வேளை நான் அந்த அம்மாவை பிடிச்சி இழுத்துட்டேன். இல்லைன்னா இந்நேரம் அந்த அம்மா.
அட ஆண்டவனே, ஏன் தான் இப்படி அநியாயம் பண்ணுறானுங்களோ? அந்த அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியப்பா. நல்ல வேலையாக அந்த அம்மாவுக்கு எதுவும் ஆகலை. சின்ன சின்ன காயத்தோட தப்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே போலீஸும் வந்துட்டாங்க. அதனால் நாங்கள் எல்லாரும் கிளம்பி வந்துட்டோம். நாங்கன்னா நான், அகல்யா, அப்புறம் நேற்று என்னை பொண்ணு பார்த்துட்டு போனார் குணா. அவர் குணா எப்படி அங்கே வந்தார்? காலையில் நாங்கள் வீட்டுக்கு போகும்போது வீட்டில் தானே இருந்தார். அது எனக்கு தெரியல பெரியப்பா. அவர் நானும் அகல்யாவும் ரோட்டில் நிற்கிறத பார்த்து என்ன விஷயம்னு கேட்டுட்டு திருடனை துரத்திக்கிட்டு போனார். அதுக்குள்ளே அங்கே இருந்தவங்க எல்லாம் திருடனை பிடிச்சிட்டாங்க. நல்ல வேளை யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. பெரியப்பா, இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன தானியா? அந்த செயினை அறுத்தவன் யார் தெரியுமா? யார்? நேற்று நம்ம வீட்டுக்கு வந்தானே என் அம்மாவோட தம்பி, அவன்தான். யார், ராஜேந்திரனா? ஆமாம் பெரியப்பா. அவனை தான் போலீஸ் பிடிச்சிக்கிட்டு போனாங்களே. இல்லை பெரியப்பா, நான் நல்லா பார்த்தேன், அது அவன்தான். ஆனால் இன்னைக்கு போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டான். தானியா, இந்த விஷயத்த பெரியம்மா கிட்டேயோ லதா கிட்டேயோ சொல்லாத. பெரியம்மா பயப்படுவா, லதா சந்தோஷப்படுவா. சரிங்க பெரியப்பா. ரெண்டு பேரும் வேக வேகமாக வீட்டை நோக்கி நடக்க கஸ்தூரியும் வாசலிலே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஏண்டி இவ்வளோ லேட்டு? பஸ் கிடைக்கலையா? சரி நீ போய் சாப்பிடு தானியா. அவளை தொண தொணன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காத, நீ உள்ளே போ. யோ ஏதோ யோசனையில் வெளியில் இருந்த சேரில் அப்படியே உட்காந்துட்டாரு ராகவன். விக்ரமும் சபாபதியும் வேக வேகமாக வந்தாங்க. என்னாச்சுமா? அது ஒன்றும் இல்லை விக்ரம், நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. அதுக்குள்ளே அங்கே ஒருத்தர் அங்கே நடந்த விஷயத்த சொல்ல விக்ரம் ஆத்திரத்தோட உச்சிக்கே போயிட்டான். போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு இருந்த ராஜேந்திரன் கிட்ட போய் பலார் பலார்னு அரைஞ்சான். You rascal, எவ்வளோ தைரியம்டா உனக்கு. விக்ரமை கட்டுப்படுத்துறதுக்குள்ளே போலீஸ்க்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. சார் ப்ளீஸ், தயவு செய்து அவனை அடித்து கொன்னுடாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகி இருந்துச்சு, இந்த உலகத்தோட எந்த மூலையில் நீ இருந்தாலும் உன்னை உயிரோடவே நான் விட்டுருக்க மாட்டேன். விடு விக்ரம், நம்ம கிளம்பலாம் வா, மோகனா சொல்ல அதுக்குள்ளே விஷயத்தை கேள்விப்பட்டு கதிரும் அங்கே வந்துட்டான்.
கதிர், நீ ஸ்டேஷன் போயிட்டு வந்துரு. டிரைவர், நீங்கள் காரை எடுத்துகிட்டு பின்னாடி வாங்க. அம்மா, நீயும் பாட்டியும் என் கூட வாங்க. நாலு பேரும் காரில் கிளம்ப. என்ன ஆச்சு பாட்டி, நீங்கள் எதுக்கு மண்டபத்தை விட்டு வெளியில் வந்தீங்க? மண்டபத்தில் ஓவர் க்ரௌடாக இருந்துச்சு, அதனால தான் வெளியில் வந்து நின்னோம். அதுக்குள்ளே இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. நல்ல வேலையா அந்த பொண்ணு மட்டும் வந்து உங்கள் அம்மாவை இழுக்கலை. நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. எந்த பொண்ணு? அவள் கிளம்பிட்டாளா? போலீஸ் எங்களை கூப்பிட்டாங்க, அதான் அவள் கிளம்பிட்டா. உன் அம்மாவை உட்கார வச்சு தண்ணி கொடுத்து கொஞ்ச நேரம் கூட நின்றுட்டு தான் போனான். யார் என்னன்னு விசாரிச்சிங்களா? பேர் ஏதாவது தெரியுமா? இல்லை விக்ரம், எனக்கு இருந்த பதட்டத்தில் ஒன்றுமே புரியல. கடவுள் தான் அந்த பொண்ணை சரியான நேரத்தில் அமுச்சிருக்காரு. வீட்டுக்கு வந்ததும் ஓடி வந்த மது, அம்மா உனக்கு எதுவும் ஆகலையே? அண்ணாவும் அப்பாவும் பதட்டமாக போனதை பார்த்து எனக்கு பயமாயிடுச்சு. அதெல்லாம் ஒன்றும் ஆகலை மது, நீ பயப்படாத. சரிங்கம்மா, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. டாக்டரை வர சொல்லவா? அதெல்லாம் வேணாம் விக்ரம், அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும். கால் பண்ணவே, என்னடா என்ன ஆச்சு? அவங்க செயினை கொடுத்துட்டாங்க விக்ரம், நாளை காலையில் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். அந்த ராஸ்கல் என்ன பண்ணாங்க? அவன் பேரில் ஏற்கனவே நிறைய கேஸ் இருக்குது போல். எப்படியும் அவன் வெளியில் வர முடியாது, கன்ஃபார்ம் ஜெயில் தான். அவனெல்லாம் எதுக்கு வெளியே விடுறாங்க? தப்பு பண்ணுறான்னு தெரிஞ்சும் திரும்ப திரும்ப வெளியில் விடுறதால தானே தப்பெல்லாம் அதிகமாகுது. என்ன பண்ணுறது விக்ரம், அவங்களா திருந்தினா தான் உண்டு, நாம் என்ன திருத்தவா முடியும்? போதும், காலையில் வந்து சேரு. உண்மையை சொன்னால் ஒத்துக்க மாட்டானே. மறுநாள் பொழுது அழகாய் விடிய கதிர் காலையிலே வந்து செயினை கொடுத்துட்டு போயிட்டான். என்னங்க இன்னைக்கு நீங்கள் வேலைக்கு போகலையா? கஸ்தூரி கேட்க, இல்லை கஸ்தூரி, அந்த ராஜேந்திரனுக்கு நம்ம வீடு தெரிஞ்சிருச்சு, வேலை செய்கிற இடமும் தெரிஞ்சிருச்சு. அதனால் லதா தான்யா கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம வீட்டை இங்கேருந்து மாற்றிக்கிட்டு போயிடலாம். நான் முதலாளிக்கிட்ட பேசிட்டேன். கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாதம் தானே இருக்குது, பத்திரிக்கை வைக்க அது இதுன்னு நிறைய வேலை இருக்கும். அதனால் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சதும் நம்ம வீட்டையும் மாற்றிக்கிட்டு எங்கள் முதலாளிக்கு குடோன் இருக்குல்ல, அங்கே போயிடலான் இருக்கேன். அவர்கிட்ட சொல்லிட்டீங்களா? சொல்லிட்டேன், அவரும் சரின்னு சொல்லிட்டாரு.
தான்யா வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்க வெளியில் வந்த ராகவன் தான்யா கிட்ட தனியாக போய், நேற்று ராஜேந்திரன் உன்னை பார்த்தானா? இல்லை பெரியப்பா, நான் தான் அவனை பார்த்தேன். சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நின்றுக்கிட்டு இருந்த ராகவன் கிட்ட, ஏங்க சம்மதி அம்மா கால் பண்ணுறாங்க பாருங்க. சொல்லுங்கள் சம்மந்தி. அது ஒன்றும் இல்லை, கல்யாணத்துக்கு நாள் கம்மியாக தான் இருக்குது. வெள்ளிக்கிழமையே ரெண்டு பேருக்கும் போய் புடவை எடுத்துடலான் இருக்கோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தாராளமாக செஞ்சிடலாம். அப்போது வெள்ளிக்கிழமை காலையில் ராகு காலம் முடிஞ்சதும் டி நகர் வந்துடுங்க. அந்த புகழ்பெற்ற ஜவுளி நிறுவனத்தின் பேரை சொல்லி அங்கே வந்துருங்க சம்மந்தி. பொண்ணுங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்துடுங்க. சரிங்கம்மா. என்னங்க சொல்கிறாங்க? வெள்ளிக்கிழமை புடவை எடுத்துடலான்னு சொல்கிறாங்க. அவங்க பக்கத்து வேலையை அவங்க கடகடன்னு செய்கிறாங்க. நாம் என்ன பண்ண போகிறோம்? அதான் நகையெல்லாம் ரெடியாக இருக்குது. ரங்கநாதன் கிட்ட ரெண்டு லட்ச ரூபா கேட்டிருக்கேன், அவன் தரேன்னு சொல்லியிருக்கான். கல்யாண செலவுக்கு அது போதும். சரி, நான் போய் பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேன். ஏங்க இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எப்படி கொடுப்பாங்க? நாளைக்கு போங்க. சரி கஸ்தூரி. காலையில் தானியா ஆஃபீஸ்க்கு வந்ததும், தானியா நான் ஒன்று சொல்லவா? சொல்ல அகல்யா. எனக்கு என்னவோ அந்த குணாவை பார்த்தா ரொம்ப நல்ல மாதிரியாக தெரியுது. உன் குணத்துக்கும் அவர் குணத்துக்கும் சூப்பராக பொருந்தி போகும். பரவாயில்லடி, இத்தனை நாள் நீ பட்ட எல்லா கஷ்டத்துக்கும் கடவுள் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. இனிமேலையாவது நீ சந்தோஷமாக இருக்கணும். ரொம்ப thanks D. அதுக்குள்ளே மேனேஜர் வர ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கஸ்தூரி, வாடகை கொடுத்துட்டியா? கொடுத்துட்டேங்க. அப்புறம் புடவை எடுக்க தானியாவையும் லதாவையும் கூட்டிகிட்டு போகலாமா? வேணாங்க, தானியா பிரச்சனை இல்லை, ஆனால் லதானா ரொம்ப சிக்கல். ஏன் கஸ்தூரி எப்படி சொல்கிற? அவளை பற்றி நல்லாவே தெரியும். இருக்கிறதுலையே எது ரொம்ப காஸ்ட்லியோ அதை போய் எடுப்பா. எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? அப்புறம் இன்னும் ரெண்டு விஷயம் முக்கியமாக சம்மந்தி அம்மா கிட்ட பேசணும். என்ன விஷயம் கஸ்தூரி? லதாவையும் தானியாவையும் தனித்தனியாக வச்சுட சொல்லலாங்க. பாவங்க தானியா, இங்கே தான் லதா கிட்ட கஷ்டப்படுறா, அங்கே போயும் கஷ்டப்படணுமா? இதை பாரு, அவங்க ரெண்டு பிள்ளைங்களும் ஒன்றா இருக்கணும்னு தான் அவங்க ஒரே வீட்டில் பொண்ணு கட்டுறாங்க. நீ பாட்டுக்கு தத்து புத்துன்னு எதனா உளறி கெடுத்து விட்டுறாத. அதையெல்லாம் தானியா சமாளிச்சுக்குவா. என் மனசில் பட்டதை சொன்னேன், அப்புறம் உங்கள் இஷ்டம்.
நாட்கள் ரெக்கை கட்டி பறக்க வெள்ளிக்கிழமை காலையிலேயே தான்யா, லதா, உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாண புடவை எடுக்க போகிறோம், உங்களுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? எனக்கு எதுவும் இல்லை பெரியப்பா, நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணால் ஓகே தான். லதா உனக்கு இருக்கிறதுலையே காஸ்ட்லியாக பார்த்து எடுங்க. ராகவன் தலையிலேயே அடிச்சுக்கிட்டாரு. சரி விடுங்க, நல்ல விஷயமா போகிறோம், தலையில் அடிச்சுக்கிட்டு. ராகு காலத்துக்கு முன்னாடி கஸ்தூரியும் ராகவனும் கடைக்குள்ளே போக ஏற்கனவே அங்கே மீனாட்சி, சுந்தரம், குணா, தனா நாலு பேருமே இருந்தாங்க. வாங்க வாங்க, பரஸ்பரம் ஒருத்தர் ஒருத்தர் நலம் விசாரிக்க. ஏன் சம்மந்தி பொண்ணுங்களை கூட்டிக்கிட்டு வரலையா? இல்லை சம்மந்தி அம்மா, நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணால் ஓகே தான்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்லையே, இவனுங்க ரெண்டு பேரும் அவனோட பொண்டாட்டிங்களுக்கு அவங்க அவங்க தான் செலக்ட் பண்ணுவேன்ட்டு கூட கிளம்பி வந்துட்டாங்க. மீனாட்சி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, சும்மா இருங்கம்மா. ஏன் அங்கிள் தானியாவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே, அவன் நீங்கள் பார்த்தா சரின்னு சொல்லிட்டா மாப்பிள்ள. சரி, நேரம் போய்கிட்டே இருக்கும், போய் முதல்ல புடவையை செலக்ட் பண்ணுங்க. தனா அவங்க அம்மா கிட்ட, அம்மா நீ ஏன் பார்த்து ஏதாவது ஒன்று எடு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. குணா நீ எப்படிடா? தானியாவுக்கு நானே செலக்ட் பண்ணுறேன். முதல்ல பட்டு புடவை செக்ஷனை மெதுவாக ஒரு தடவை சுற்றி பார்த்துட்டு வந்தான். இதில் எது தானியாவுக்கு நல்லாயிருக்கும்? மோகனா விக்ரமுக்கு கால் பண்ண. டேய் விக்ரம், எங்கடா இருக்க? ஒரு வேலையாக டி நகர் வந்தேன். சொல்லுங்கம்மா. ஒன்றும் இல்லைடா, ஞாயிற்றுக்கிழமை நானும் அப்பாவும் குலதெய்வம் கோயிலுக்கு போகலான் இருக்கோம். அதனால் ஒரு நல்ல பட்டு புடவையாக எடுத்துக்கிட்டு வாயேன். பட்டு புடவையா? என்ன பட்ஜெட்டில்? ஒரு இருபதாயிரத்துக்குள்ளே. சரிம்மா, நானும் டி நகரில் தான் இருக்கேன், எடுத்துகிட்டு வந்துடுறேன். காரை பார்க் பண்ணிவிட்டு விக்ரம் அந்த கடைக்குள்ளே நுழைஞ்சான்.